வணக்கம் நண்பர்களே. ஆன்மாவும் கர்மாவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆன்மாவுக்கும் கர்மாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். போன ஜென்மத்திலேருந்து நிறையா விஷயங்களை இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிறோம். என்ன பாவம் செஞ்சனோ தெரில, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே, படாத பாடுபா அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போய் பேசுகிறத நம்ம பார்த்துருப்போம். அப்போ கர்ம வினைகளை இந்த ஆன்மா தாங்கிட்டு வருது, அந்த ஒளியில தான் இருக்குது. எப்படி இந்த கர்மம் செயல்படுது, கர்மா எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் அணுவும் ஆண் அணுவும் சேருது. சேரும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெண் அணுவுலேயும், பெண் அணுவோ ஆண் அணுவோ, ஒவ்வொரு அணுவுலேயும் அவங்களோட கர்மா அதில் படிவில் இருக்குது. அந்த இன்றைக்கி நவீன அறிவியல் கண்டுபிடிச்சிருச்சு, டிஎன்ஏன்னு ஒன்று இருக்குது. அதை அதில் தான் அந்த தகவலெல்லாம் ஆர்என்ஏங்கிற ஒரு விஷயத்தில் தான் நகலாக எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஜெராக்ஸ் மாதிரி. அதுலேருந்து தான் செல்லுகளெல்லாம் புதுப்பிச்சு புதுப்பிச்சு ஒவ்வொன்றா ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆளு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோயிலெலாம் பார்த்திங்கன்னா பாம்பு இப்படி வச்சுருப்பாங்க. பாம்பு அப்படியே ரெண்டு பாம்பும் பின்னி பிணைஞ்ச மாதிரி ஒரு இப்படி எஸ் வடிவத்தில் இருக்கும். ஒரு 4-5 எஸ் வடிவத்தில் போட்டிருக்கும். அது என்னென்னா பாம்பெல்லாம் கிடையாது. நம்ம சித்தர்கள் முன்னோர்கள் அதை கடவுளாக வழிபட்டிருக்காங்க. எதை? அந்த டிஎன்ஏவை. டிஎன்ஏவையும் இந்த பாம்பு வடிவத்தையும் ரெண்டும் பக்கம் பக்கம் வச்சு பார்த்தோன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பாம்புலேயும் பார்த்தீங்கன்னா இப்படி வருதா, இது அதே போல் தான் டிஎன்ஏவை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு நம்ம அந்த கல்வெட்டில் இருக்க ரெண்டு பாம்பு பின்னி அந்த மாதிரி ரெண்டையும் எடுத்து வச்சு பாருங்கள், அப்படியே அந்த டிஎன்ஏ வடிவில் தான் இருக்கும். அந்த ஞானத்தில் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களையும் கண்டுபிடிச்சான், 27 நட்சத்திரங்களையும் கண்டுபிடிச்ச அந்த தமிழ் சித்தர்கள் தான் அந்த காலத்திலேயே இந்த பாம்பு வடிவில் நம்ம உலகத்தில் உடம்புக்குள்ளே பாம்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கான். அதாவது ஒவ்வொரு செல்லுலேயும் பாம்பு இருக்குன்னு அவன் உணர்ந்திருக்கான். அதே சமயத்தில் நம்ம சுழுமுனைன்னு ஒரு இடம் இருக்குது மூலாதாரத்தில், அங்கேயும் ஒரு பாம்பு வடிவில் சுருண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆனால் உண்மை அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் அந்த பாம்பு வடிவில் ஏதோ இருக்குது ஒரு விஷயம், அதுதான் நம்மளை கர்மாவை தூக்கிட்டு போகுது அப்படின்னு கர்மாவை கண்டுபிடிச்சிருக்கான்.
இந்த சயின்ஸில் வந்து என்ன சொல்கிறான், அந்த ஆர்என்ஏ டிஎன்ஏல தான் நம்மளோட கர்மாவெல்லாம், நம்மளோட அப்பா தாத்தாவோட ஜீனெல்லாம் நோயெல்லாம் படிஞ்சு அதில் தான் பதிவாயிருக்குங்கிறான். அதே போல் தான் இந்த ரெண்டு செல்கள் இணைஞ்சு ரெண்டு செல்களோட கர்ம வினையை ஒன்றா சேரும்போது அதிலிருந்து தான் ஒரு உயிர் உருவாகுது. அப்போ இதில் இருக்கிற கர்மாவையும் இதில் இருக்கிற கர்மாவையும் சேர்ந்து வாங்கி தான் இன்னொரு புது கர்மா வந்து உருவாகுது. அப்போ தான் அதுதான் வந்து அந்த இடத்துல தான் அது வந்து என்னென்னா ரெண்டு இதுவும் இணைஞ்சொன்னி ரெண்டு இணைஞ்சு ஒன்றாயிடுது. ஒன்றானே அதில் வந்து ஒரு வெற்றிடம் தான் உருவாகும். அந்த வெற்றிடத்துக்குள்ளே தான் ஆன்மா எங்கேயா இருந்து வந்து உள்ளே வந்துக்குது. ஆன்மா உள்ளே வந்துருச்சு. அதுதான் நம்ம தமிழ் ஞானம் சொல்லுது, நம்ம விஞ்ஞானம், அதாவது நம்ம ஆன்மீகம் சொல்லுது. அப்போ ரெண்டு செல்லும் வந்து இணைஞ்சது, அதுக்குள்ளே வந்து இணைஞ்சுன்னு ஒரு ஆன்மா வந்து உள்ளே வந்துக்குச்சு. இப்போ அந்த ஆன்மா என்ன வந்து கருவாகி உருவாகி ஒரு பெரிய குழந்தையாக பூமியில் வந்து பிறக்குது. அவன் நல்வினை தீவினை ரெண்டையும் கலந்து அந்த கர்மாவில் என்ன இருக்குதோ அதுதான் இவனோட மூளையில் செயல்படுத்தி நல்லது செய்கிறதும் கெட்டது செய்கிறதும் அடிதடி பண்ணுறதும் கோபக்காரனாக இருக்கிறதும் காமக்காரனாக இருக்கிறதும் எல்லா செயல் வினைகளையும் புரிகிறான் வினை. அப்போ கர்ம வினைகள் பூரா பண்ணிட்டு இந்த வாழ்க்கையில் ஓஞ்சி வயசாகி இல்லை ஒரு நாள் சாக போகிறான். இப்போ சாகும்போது என்ன பண்ணுதுன்னா, அவன் சாகும்போது அந்த தலையில் இருக்கக்கூடிய இந்த உடம்பு தலையில் தான் வந்து அதிகமான அந்த அணுக்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், மையப்பகுதி. அப்போ ஆன்மா அங்கே தான் மையத்தில் தான் இருக்கும். உடம்பு விட்டு போகும்போது அந்த கர்மாக்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஆன்மா உடலை விட்டு போயிடுது அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு நம்ம யாரையாவது ஒருத்தரை அடிக்கணும், அவனை பிடிச்சி அடி சாத்துங்கடா அவனை அப்படின்னு ஒரு துரத்தணும்னு வைவேன், அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு ஒரு பிரச்சனை வருது ஒருத்தருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவான்? மனுஷன் இயல்பாகவே ஓடி போய் ஒளிஞ்சிக்குவான். நீங்கள் ஒரு மீனை போய் லைட்டாக பிடிச்சிட்டு அடிச்சு பிடிக்க போய் பாருங்கள், போய் ஒளிஞ்சிக்கும். ஒரு பாம்பு ஒளிஞ்சிக்கும். அந்த ஒளியும் தன்மை இயல்பாகவே அந்த வந்து எல்லாமே இந்த இயற்கையில் இருக்கிறது தான் நம்மகிட்டையும் இருக்குது. நம்ம புதுசாகலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கலை. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த தனஞ்சயன் வாயு விரிசல் அடைஞ்சோடனேயுமே பலவீனம் அடைஞ்சு சாகும்போது அந்த தனஞ்சயன் வாயு, அந்த வாயு உயிர்காற்று அப்படி பிரியும் போது அந்த ஒளி ஆன்மா வெளியே வரும்போது அந்த வெளியே வந்தோடனேயுமே இங்கே தான் வெளியே போகணும், உச்சந்தலையில் வழியாக தான் வெளியே போகணும். அப்போ இங்கே போய் தான் அது உடஞ்சோடனேயுமே மையப்பகுதிக்கு வந்துடும், பாதுகாப்பாக வந்துடும். அதை மீறி அந்த தனஞ்சயன் வாயு உயிர்காற்று உடையும் போது அதுலேருந்து ஆன்மா தலையில் இருக்கக்கூடிய அந்த கர்ம செல்கள்லேருந்து நம்ம டிஎன்ஏ சொன்னோம்ல, அது மாதிரி நியூரான்ஸ்லேருந்து, நியூரான்ஸுன்னு இவங்க சொல்கிறாங்க, ஆனால் உண்மை அதுதான். அந்த இதுகள்லேருந்து செல்கள்லேருந்து அந்த பதிவுகளையெல்லாம் அந்த ஒளி என்ன தேவையோ அந்த பதிவை ஒளி எடுத்துக்கிட்டு அந்த ஆன்மா போயிடும். இப்படித்தான் இந்த வேலையை தான் அந்த ஆன்மா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. தனஞ்சயன் காற்று உருவாகுது, அதுக்குள்ளே வந்து ஆன்மா உட்காந்து உயிராகுது, வாழுது. வாழும்போது கர்ம வினைகளையெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு செல்லையுமே பதிவாகுது, மூளையில் பதிவாகுது. மூளையில் பதிவாகி அங்கே உற்பத்தி ஆகக்கூடிய செல்கள் மூலிமா உடம்பு முழுவதும் பரவுது. அப்படி ஒரு நாள் சாகும் பொழுது அந்த கர்ம வினைகளை எல்லாம் அந்த ஆன்மா எடுத்துக்கொண்டு மூளை வழியாக வெளியே போயிடுது. இங்கே போயிடுது, எப்படியோ போயிடுது. நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. இதைத்தான் பண்ணுது அந்த கர்மா வந்து வினைகளை எல்லாம் சுமந்து வெளியே செல்கிறது. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.